போது இன்னும் என்ன நடக்கு தெரியுமா?
என்ன?
இந்த மாலை கோனாருடைய எருது மாட்டுகளை பெருமாள் கோனாரவர் நித்தமும் காட்டுக்கு மேய போறது வழக்கம் தானே.
சரி. ஆமாமா. ஆமையா. ஆ. வணக்கம் வணக்கம்.
சில காலங்களுக்கு பிற்பாடு கிழக்க மாற போகுது.
திருப்பாடு போது கிழக்குமார
ஆமா, வாவக்குளம் காட்டுல போய் சுத்தி மேய்கிறது.
இல்லை.
இந்த காட்டுல எல்லாம் மாசில் இல்லாத நேரம். எந்த காட்டுல?
ஆமா, இந்த காட்டுல.
இந்த இழுப்ப குளத்து வயக்காட்டுல மாசில் இல்லாத நேரத்துல மாட்டு தொழுவ துறந்து கிழக்க மாற மாடு அப்படியே மேஞ்சல்ல போய் வாவ குளத்து ஊரை சுத்தி சுத்தி மேஞ்சி தெற்கு வடக்க சித்தாத்துக்கு போய் ஆத்துல மாடு தண்ணி குடிச்சு மாட்டை குளிப்பாட்டி மாலை நேரத்துல கரு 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 கருன்னு மசங்க மாடு வாரது வழக்கம்.
ஆமா. ஆமையா. ஆமோ. ஆமா. ஆமையா. போய் ஆமோ. பசங்க வழக்கம்.
இப்படி வழக்கமாக நடக்கும் போது அங்க முத்து புதிய சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க ஐயா ஆசாரிமார்கள்.
போது ஆமா. ஆசாரிமார்.
அது வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு வருஷம் அவரை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
இந்த மாடாடு மேய்ஞ்சு வரும்போது அந்த வருஷத்திலையும் பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கு சாமியை கும்பிட்டுட்டு முத நாள் வெள்ளிக்கிழமை கும்பிட்டு இருக்காங்க.
ஆமையா. சரி. ஆமா. கும்பிட்டுட்டு ஆமா.
அப்பப்ப பீடம் போட்டுக்கிட்டு பச்சை பீடம்,
சரி சரி.
அதுல மாலை சாத்தி மஞ்சளை சாத்தி பொங்கி பொறிச்சு வச்சு முத நாள் வெள்ளிக்கிழமை கும்பிட்டு போயிட்டாங்க.
சாத்தி வணங்கி சரி.
மறுநாள் சனிக்கிழமை பெருமாள் கோனாரானவர் வழக்கம் போல் மாடு சித்தாத்திலே கொண்டு மாட்ட தண்ணிலே போட்டு எல்லாம் குளிப்பாட்டி மாடு மசங்க மாடு சாஞ்சி வருது.
ஆமோ. ஆமையா. போட்டு ஆமா. ஆமையா. வருது.
இந்த மாலை கோனாருடைய எருதுல நல்ல கிளிக்கொம்பு நர எருமை, சரியான எருமை.
ஆமையோ. ஆ. நிறைய. ஆமா ஆமா. பால்.
பெத்த பிள்ளைக்கு சீதனம் கொடுக்க முடியாத அப்பேற்பட்ட எருது பால் மாடு.
ஆமா. பால் மாடு.
இந்த மாடு என்ன பண்ணுங்க, அந்த பூடத்துல போய் சொரணாவுது.
என்ன படிச்சு அப்படியா?
இத பார்க்கல பெருமாள் கோனார்.
சரி.
மாட்டோட மாட்டாக வரும்போது முத்து புதிய பீடத்தில நர கிளி கொம்பு எருமைய சுரணாவுமா
பாரபோ சொரணாகுமா கிளறு
பீடத்தை குத்தி கிளறுதியா. நாலா விதமா குத்தி கிளறும் போது பார்த்தா முத்து புதியவன்.
போதே.
இந்த ஆசாரிமார் மத்திரம் தஞ்சம்னு நம்ம இங்க இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு சரியா சாப்பாடு கிடைக்காது.
ஆமையா. ஆமா. கிடைக்காது கிடைக்காது.
அன்னைக்கு வேலைக்கு போறாங்க. ஆளை பிடிக்கணும்ல, என்னதே இருந்து அடிச்சுட்டு வரான்.
ஆமா.
மாலை கோனை அடுமை பிடிக்கணும்.
ஆமா.
மாலைக்கோன் கரம்பதியில பெரிய பண்ணையாரு, அவரை நாம அடுமை பிடித்தோமே ஆனால் நம்மளை சிறப்பாக வைத்து வணங்குவார் என்று அங்க அப்பமே அடுமை அந்த மாட்டுல வாரான்.
ஆ, பெரிய
யாரு புதியவன்? அவன் பீடத்துல இருந்த மாலை இந்த கிளி கொம்பு எருமை நர எருமையில கொம்புல மாலை சுத்துதையா. ஆமா சுத்து. அந்த மாலையில் வாரா முத்து புதியவனோ.
ஐயா.
மாலை நல்ல கரு ஐயிருண்ட
கருக்கலில வேளையில
மூந்தி நல்ல
கருக்கலில
முன்னேற
வேளையில
எருவ மாட்டு கொம்புலதான் வாரானே அழகு முத்து புதியவனோ.
புதிய வேணோ
இத பெருமாள் கோனார் அறியலையா ஐயா அரியல்
அரியலையே
எருது வருகுதையா தொழுவதற்கு.
அரியலையே. போடு போடு ராஜா.
கரு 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 கருன்னு ஒருத்த முகம் ஒருத்தருக்கு தெரியாம இருக்கையில மாடு அப்படித்தான் நெதம் வார வழக்கம்.
மசங்க வருது.
தொழுவுக்குள்ள கொண்டாந்து அடைத்தார் மாட்ட.
ஆமா சரி.
மாலைக்கும் பெரிய இசமாம் இல்லையா?
எசமா எசமா
வீட்டுல சில நேரம் மாடு வரையில இருந்தாலும் இருப்பாரு, இல்லைன்னா எங்கிட்டும் பெரிய ஆளுகளை வந்து கூட்டிட்டு போயிருவாங்க.
இருப்பாரு. வெளியே கடை கடைக்கு. ஆமா ஆமா.
ஆமா, ஒரு விவகாரம், ஒரு பஞ்சாயத்து, ஒரு பெண்ணை பேசி முடிக்க,
ஒரு பஞ்சாயத்தோ. ஆமா.
ஆமையா.
ஒரு கல்யாண வீடு, இப்படி போயிருவாரு.
ஒரு இடவாடு முடிக்க.
மாட்டை கொண்டாந்து பெருமாள் கோனார் அந்த கிளிக்கம்பு ஒருமையில கிடக்க மாலை அவர் கவனிக்கவே இல்லை.
ஆமா
அந்த மாடுதான் முன்னால வரும், இவர் பிறத்தால வருவார்.
ஆமா.
ஆமையா.
மாட்டு தொழுக்களே கொண்டு வந்து மாட்டையெல்லாம் அடைச்சார் ஐயா. ஆமா, மாட்டை அடைச்சு பெருமாள் கோனார் வீட்டுக்கு போனாரு.
அம்மா அம்மா
மாலைக்கோன் மனைவி மாலை அம்மா கேட்டா, ஐயா மாடெல்லாம் வந்துடுதா?
அம்மா என்ன என்ன எல்லாம் வந்துருச்சு வந்துருச்சு எல்லாம் வந்துருச்சு.
மாடு தப்பாம வந்துடுதா? இது நேதான் கேப்பா.
அம்மா
மாட்டுக்கெல்லாம் தீவனம் போட்டீங்களா?
போட்டாச்சு.
போட்டாச்சு.
அம்மா பறக்கலாமே, சாப்பிடுங்க.
அப்ப பாலை கறப்போமா? சாப்பிடுங்க. சாப்பிட சொல்லி எவ்வளவு காட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
அம்மா அம்மா
சாப்பிட சொல்லி சாப்பிட்டு பால் பீச்ச அப்பமெல்லாம் கலையம்தான்,
ஆமையா. அம்மா கலையம் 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 எவர் சில்வர்லாம் கிடையாதுடா.
இந்த பாத்திரங்கள்லாம் கிடையாது. ஆமா, பால் பீச்ச வாரா மாலையம்மா, அவதான் பீச்சுவா.
ஆமா ஆமா ஆமா
நர எருவு மாட்டுல வந்து பாலை பீச்சும் போது பால் எப்படி வருது தெரியுமா?
ஆமா. எப்படி வருது?
புதியவனுடைய பார்வையில ரத்தமாக பாலே வருதையா.
ரத்தமா இருக்கும். ஆமா. ஓதையா வரும்
மாலையம்மா வந்து பாலு கறக்கும்
போதே
நரையருமை தன்னா
அகில மடுவாதில
ரத்தமாக பாலு வருகுதையா.
வருபோதையா
ஆமா வருகு.
போதையா
அதை கண்டு வருத்தம் கொண்டா மாலையம்மா.
மடுவில ரத்தம் வருவதையா. ஓஹோ.
இது என்ன அநியாயம், இது என்ன அதிசயம், ஏ தெய்வமே, ஒரு காலம் என் மாட்டுக்கு இப்படி வந்தது கிடையாத.
என்ன அதிசயம், என்ன அதர்மம், என்ன ஏ தெய்வமே, ரத்தமா வருத மடுவுல இருந்து.
பெருமாள் கோனார கூப்பிட்டா, அவளும் கொம்புல மாலை அடக்கல பாக்கல.
ஆமா, பார்க்கல.
பெருமாள் கோனார் கூப்பிட்டா, ஐயா இங்க வாங்க பெருமாள்.
ஐயா பெருமாள்,
என்ன அப்படின்னா, என்னையா இந்த மாட்டுக்கு விஷங்கிசம் தீண்டிட்டு தான் பால் ரத்தமா வருது,
ஆமா, பூச்சி வீச்சி கொட்டிட்டுதா விஷம் நல்லா விட்டாலோ ஓடிந்தா.
எங்க போயிட்டாவளோ அப்படின்னு பதறி போய் ஓடியாந்தா. வந்தார் மாலை கோனார்.
ஆமையா.
அவர்கிட்ட சொன்னான், என்னங்க நம்ம நரை எருமையில கிளிக்கொம்பு எருமையில ஒரு நாளும் இல்லாத திருநாளா, வழக்கமா நான் தானே பால் வீசினேன், இன்னைக்கு போய் பீச்சுதான் ரத்த ரத்தமா வருது அப்படின்னா.
என்னங்க? ஆமா ஆமையா. ஆமா கறந்த. சரி, வருது வருது. ஆமா,
ரத்தமா வருதா, இங்க வா பாப்போம்
பாப்போம்.
டெய்லி பாலாதானே வந்தது.
அப்படின்னு புருஷனும் பொண்டாட்டியும் பெருமாள் கோனாரு வந்து மாட்டை பாக்காரு.
ஆமோ ஆமையா.
மாலைக்கோன் கண்ணுக்கு தான் அந்த மாலை தெரிஞ்சுது.
அப்படியா? ரத்தம் தெரியும்.
இவங்க ரெண்டு பேரும் பார்க்கல, மாலையம்மாளும் பார்க்கல, பெருமாள் கோனாரும் பார்க்கல.
பார்க்கல பார்க்கல.
இத கண்டு திடுக்கிட்டு, எப்பா ஏ பெருமாள், இன்னைக்கு எந்த காட்டுக்கு போச்சு மாடு?
பெருமாளே
கிழ கிழ கொஞ்சம் மேல
அண்ணாச்சி கிழக்கதான் போச்சு, நம்ம இழுப்பு குளத்து வயக்காட்டு வழி கிழக்க அப்படியே போய் வாய குளத்தை சுத்தி மேஞ்சி.
பரம்பு. ஆமா, அஞ்சு
அப்ப இப்படியா இருக்கும் புல்லு இல்லாம, எங்க பார்த்தாலும் புல்லு மடிஞ்சு போய் கிடக்கும்.
ஆத்தங்க.
பரம்பெல்லாம் மடிஞ்சு கிடக்கு.
எத்தத்துக்கு ஏத்த மழை,
ஆமா, பரம்பெல்லாம் பில்லு, ஆத்தங்கரையெல்லாம் பில்லு.
புல்லுக்கு கேட்கணுமா?
கேட்கணுமா?
அப்படி மழை பெஞ்சு அப்படி இருக்கும் புல்லு.
ஆமா, போச்சு.
அங்க கிழக்கதான் அண்ணாச்சி போச்சு. வழக்கம் போல ஆத்துக்கு பத்திட்டு வந்தேன் சித்தாத்துல, தண்ணி குடிச்சது, தண்ணிக்குள்ள போட்டு மாட்டை அலசி கொண்டு வரேன்.
ஆமா, கொண்டு வரேன்.
ஏப்பா நீ பாக்கல அப்போ.
ஆமா, பார்க்கல
இவர் அந்த புடத்துல உரத்தினதையும் மாலை சுத்தினதையும் பெருமாள் கோனார் பார்க்கல.
பார்க்கல.
அங்க பாரு கொம்புல பாருன்னாரு.
பாரு பாரு, அடையாளத்தை பாரு.
பாக்காரு, அவருக்கே ஆச்சரியமா போச்சு.
ஆமா ஆமா, பீடத்துல சரணானது தெரியுது.
ஆமா, பாவக்குளத்தை ஆசாரிமாரு கும்பிட்ட முத்து புதியம்மன் பீடத்துலதான் இது சொர்ணாவி இருக்கு.
மண் இருக்கு பாத்தியா கும்பல.
அப்பந்தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஐயையோ இது முன்னால வந்த மாடு சொர்ணாயிட்டு வந்துடுது, நம்ம பாக்கலையே.
ஐயோ,
அண்ணாச்சி நம்ம தெற்கு வாவக்குளத்துக்காரங்க முத்து புதிய சாமிக்கு சுடலைக்கு பீடம் போட்டு அவங்க வழக்கமா காலங்காலமா கும்பிட்டுக்கிட்டு வரான், அந்த பீடத்துலதான் நம்ம மாடு உரைச்சி இருக்கு அப்படின்னு சொல்ல அவர் மேல அருள் வந்துடுது.
ஐயா. ஆமா, போட்டு மண்பீடம் போட்டு சொரணாயிருக்கு சொரணாயிருக்கு. அருள் ஐயா.
அண்ணாச்சி அந்த முத்து புதியவன் உங்களை அடுமை கொண்டு நம்மகிட்ட ஊட்டு உணவு வாங்க வந்திருக்கான் அப்படின்னு சொன்னாரு.
கொண்டு வந்திருக்கார். சரி.
சொன்னாலும் அதையும் கேட்டு இவரு பக்தியோட உடனே மாமாட்ட சொன்னார், ஈஸ்வர கோணன்ட்ட தம்பி முப்பாயங்கிட்ட சொன்னார், இப்படி நம்ம மாட்டு கொம்புல மாலை சுத்தி வந்திருக்கு, மாட்டுல ரத்த ரத்தமா பால் வருது, இதை என்ன ஏதென்று கேட்க வேண்டும் என்று பெருமாள் கோனாரை அனுப்பி
ஆமா ஆமா சொன்னார். சரி.
ஆமா,
காடு வெட்டி ஊரதில கருமேனி சித்தரி குறி கேட்க வேணும், குறிமுகத்தச்சனை கொடுத்து அனுப்புவா.
ஐயோ
வாங்கி கொண்டு பெருமாள் காடு வெட்டி ஊரதற்கு அதி காலையில வாராரே.
ஏ காலையில வந்தல்லவோ கருமேனி சித்தரிடம் பெருமாள் கோனாரானவன் குறி கேட்க வந்து நின்னார். வாங்கய்யா வாங்க வாங்க பெருமாள் கோனார், வாங்க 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 அப்படின்னு அவர் வர யாம்னா அடிக்கடி போறாங்களா பக்கத்து ஊருக்காரங்க.
வாருங்க வாருங்க ஐயா, வாருங்க வாருங்க சுவாமி. ஆமா ஆமையா,
என்ன உங்க அண்ணாச்சி எல்லாம் சௌரியம் தானா?
நல்ல நல்ல சௌரியம் விஷயம்
ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வாங்க, என்ன விஷயம்?
தேடிதான் வந்திருக்கோம்.
உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
எங்களுக்கு ஒரு அதிசயம் நடந்து போச்சு, அதை என்ன ஏதுன்னு அண்ணாச்சி கேட்டு வச்சனாவோ அப்படின்னு சொல்லி தேங்காய் பழம் தெச்சனை எல்லாம் கொண்டு கொடுத்தார்.
ஆமா அப்படியா? கொடுத்தா
கருமேனி சித்தரானவர் பத்தி பொருத்தி சூடம் கொளுத்தி சாமியெல்லாம் கும்பிட்டு சோவிய போட்டு பார்க்கார்.
ஐயா பொருத்தி பொருத்தி கும்பிட்டு வணங்கி, ஆமா முத்து போட்டு பாக்குற.
ஐயா பெருமாள் கோனார், உங்க எசமா வீட்டுல ஒரு அதிசயம் நடந்திருக்கு.
ஆமா
வழக்கமாக நீங்க மாடுமை துவார போது தெற்கு வாவு கொடுத்த ஆசாரிமார்கள் கும்பிட்ட முத்து புதியவன் உங்க அண்ணாச்சிய, உங்க அண்ணாச்சி மாலைக்கோன அடுமை பிடிப்பதற்காக வந்திருக்கான்.
வரபோதே அண்ணா சரி ஆமோ
மாட்டு கொம்புல மாலை சுத்தி வந்துதா?
அது மாலை சுத்தி வந்தது.
ஆமா வந்தது. அதுதான் குற்றம்.
குற்றம் அதான் அடையாளம்.
இந்த மாட்டுல ரத்த பால் நின்னு பழைய மாதிரி பால் பீச்சோம்னா ரத்த ரத்தமா பால் வந்ததா? ஆமா வந்தது.
வந்தது என்ன
அது நின்னு அது நல்ல பாலா பழையபடி வெள்ள பாலா வரணும்னா முத்து புதியவனை நேர்ந்து உங்க அண்ணாச்சிய மாட்டு தொழுவுக்கு வடவரமா, ஏன்னு மாட்டு தொழுவுக்கு வடவரமா கீழ்வரமா வீட்டு கீழ்வரம்னு முத்து புதிய எருவ மாட்டு தொழுவுக்கும் வடபுறத்தில எங்க ஐயா முத்து புதியவர்க்கு
வரணும்னா நேர்ந்து சரி அம்மா உதய சுவாமியே
காடு வெட்டி கருமேனி சித்தரவர் நிலையம் போட்டு வணங்க சொன்னார். விகுதிய கொடுப்பாரா? என்னப்பா இந்த விகுதியை கொண்டு உங்க அண்ணாச்சிட்ட கொடு, ஆமா உங்க அண்ணிட்ட கொடு, மாட்டு மேல போடு, அப்பமே நிக்கும்.
ஆமா
முத்து புதிய நல்லா காத்து தருவான். அவ குடியிருக்கும் வீட்டுக்கும் கிழக்க, எருவ மாட்டு தொழுவுக்கும் வடக்க முத்து புதியவனுக்கு நிலையம் போட்டு நல்ல நாளையில வணங்கி வழிபட சொல்லு.
கிழக்கு வடக்கு போட்டோ அமையா அப்படிதான்
ஊட்டுணவு கொடுத்தா அவன் உற்ற துணையா காவல் இருப்பான், காத்து தருவான்.
இருப்பான் தருவான்.
முத்து புதியவன் தான் உங்க அண்ணன் மாலைக்கோனுக்கு கொலதெய்வமே அவன் தான்.
குல தெய்வம், குல தெய்வம்.
சாஸ்தாவுக்கு அடுத்தாப்புல என்று காடு வெட்டி கருமேனி சித்தர் இந்த விதமெல்லாம் சொல்லி பஞ்சாட்சரம் கொடுத்து அனுப்புவாரா.
ஆமா ஆமா ஆமையோ ஆமா
வேங்கி கொண்டு பெருமாள் போனார். காடு வெட்டி ஊரு விட்டு ரஸ்தாவை தன்னை கடந்து
கடந்தே
சித்தாறு தன்னை கடந்து
தன்னை கடந்தோ
தெங்கர பாதையாக கிழக்க முகமா
நோக்கி முகமா
கரம்பேதிய நகரதற்கு
அதற்கு
அவன் நகர
அதற்கு
அந்த கரையாளன் வருவான். கரம்பதி ஊரிலே வந்து அண்ணாச்சிட்ட சொல்லுதார்,
அவையா அவோ
அண்ணாச்சி,
என்னாச்சு?
நம்ம மாட்டு கொம்புல சுத்தி இருந்த மாலை முத்து புதியவனுடைய மாலை.
அடையாளம் தான் நான் சொல்வேன்.
நான் சொன்னேன், அதையும் நீங்க நம்பாம சித்தரிடம் குறி கேட்க போய் சொன்னீங்க.
நம்பாம போச்சுனியா?
சித்தரு இப்ப முத்து புதியவனைத்தான் சொல்லுதாரு.
சரி அண்ணாச்சி,
அண்ணாச்சி, நம்ம வீட்டு கிழக்கு ஊடி தொழு எருமாடு தொழுக்கு வடக்கு ஊடி முத்து புதியவனுக்கு நிலையம் போட்டு ஒரு நல்ல நாளையில அவனை கும்பிட்டு வணங்க சொல்லி பொங்கி பொறிச்சு வச்சு எல்லாம் நிக்கும்னு சொல்லி பஞ்சாட்சரம் கொடுத்திருக்கிறார் என்று மாலை கோனிடத்திலே பெருமாள் கோனார் சொல்லிக் கொடுக்க அவரும் தெய்வீக பக்தியோட அந்த பஞ்சாட்சரத்தை வாங்கி, அப்பா முத்து புதியவா, அறியாம தெரியாம நாங்க செய்தாலும் நீ அந்த தவறையெல்லாம் பொருட்படுத்தாம எங்களையும் எங்க பொருட்களையும் நீ காத்து தரணும்.
ஆமா கூடி ஆமா போட்டோ ஆமா பொறிச்சு வச்சு ஆமா ஐயா என்றோ ஐயா தன்மையோடு ஐயா புரியவா செய்தாலும் பொறுத்துக்கிடணும். ஆமா பொருள்களையும் ஆடு மாடுகளையும் காத்தரணும்.
உனக்கு நாங்க எந்த தப்பும் செய்யல, நீ என்ன அடிமை பிடிக்க வந்திருக்க.
சேல
அப்படி ஆனா நான் சத்திய வாக்கா உன்னை வச்சு என் குல தெய்வமா வணங்குத, உனக்கு நான் சொல்லுத இடத்துல நிலையம்.
ஆளடுமை வணங்குறேன் வணங்குறேன். நிலையம்
மாட்டுல அள்ளி போட்டாரு விகுதிய.
விபூதி ஆமா மாட்டல
அப்பவே மாட்டுல ரத்தமா வந்த பால் நின்னுச்சு. தன் மனைவிக்கு பூசினார், மக்களுக்கு பூசினார்.
நல்ல ஆமான்
மாமா ஈஸ்வர கோனுக்கும் தம்பி முப்பாங்கனையும் வரவழைத்து நடந்த உண்மையை அவங்க சொல்றான்.
ஆமையோ ஆமா சரி மாமா
மாமா, மாட்டு கொம்புல வந்த மாலை முத்து புதிய வினைதான்.
மாலை ஆமா ஆமா போச்சு போய் ஆமா போட்டோ என்று
பெருமாள் சொன்னது உண்மையா போச்சு. இப்ப காடு வீட்டிலே போய் குறி கேட்டு வந்திருக்கான். அவனுக்கு பீடம் போட்டு அவனை வணங்க வேண்டும் என்று மாலை கோனாரும் அவருடைய மாமாவும் தம்பி முப்பாங்கனும் இந்த வளவார்கள் ஒன்று கூடி முத்து புதியவ சுவாமிக்குத்தான் பீடம் போட வேணும் என்று நாள் பார்த்து தினங்குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து பங்கோணி மாத்தையில பௌர்ணமி வளர்புறைய ஐயா முத்து புதியவர்க்கு வீட்டு கீழ்புறமா, எருமாட்டு தொழுவுக்கு வடபுறமா, முக்களும் மக்கள் கூடி நல்லா ஆராய்ந்து பார்த்து எங்க முத்து புதிய சுவாமியினுடைய பேரை சொல்லி மண் குழைத்து பீடம் வைத்து முத்து புதியவன் என்று பேரெழுதி அவர் பக்கத்துல முத்தாச்சி என்று ஒரு பீடத்தை நியமித்து அரசு அவன் தவசிநாதன் அண்ணாவி சிவனைந்த பெருமாள் பேச்சு என்றும் பிரம்மசக்தி என்றும் ஏ மாயாண்டி சுடலை என்றும் மன்னன் தளவாய் மாடன் என்றும் கருப்பசாமி காவக்காரன் கண்ணல் வைரவன் இருளப்பனா இத்தாதி தேவதைக்கும் பெரியவனா புதியவனா சொடல முண்ட பேச்சு பிரம்மசக்தி பச்சமால் பெருமாள் ஏ சிவனைந்த பெருமாள் லாடை சன்னியாசி கூட்டத்துக்கும் இந்த இடத்துக்கு தலைமை முத்து புதியவன் தான்.
ஐயா ஆமோ ஆமா சொல்லு இடம் போட்டு ஆமா ரெண்டு பீடம் போ. ஆமா ஓடிசாமி ஓடியா அவையா. ஆமோ பெருமாள். ஆமா ஆமாமா தலைமை
மாலை கோன் குலதெய்வமாக ஆமா முத்து புதிய சுவாமிக்குத்தான் கூட்டு போட்டு கொடுப்பாராம்.
ஆஹே
உண்மையாக மாலை கோனார் பொங்கி போதித்து வைத்து பூமாலை தான் சாத்தி ஐயனை வணங்குவாராம். ஐயமுத்து புதியவனோ வாக்கு சொன்னா வரம் கொடுத்தான், வாழ வைத்தார் மக்கள் எல்லாம். வேண்டிய வாக்களித்து வெற்றி கொண்ட திருமுகமா முத்து புதியவனோ மேக்க நல்ல முகமாக கருப்பனை பக்கம் வைத்து கண்ணல் வயிறவன் இருளப்பனா முத்து புதியவனும் கொலுவிருந்தா வடக்கு வரிசையில களவு செய்த கள்வருக்கு சாத்தா சொன்ன பிரகாரோ மாலைக்கோன் வளவதில மாலைக்கோன் தலைமையில 9 கள்ளனுக்கும் பீடம் அது போடுவாரா.
ஆ ஆ
மாமணக்க பூமணக்க மஞ்சன தான் மணக்க கள்வனுக்கும் கொலை நிலையம் கொடுத்து மாலைக்கோன் எல்லாத்துக்கும் தலைமையா முத்து புதியவனை வைத்து அரசு மவன் தவசநாதன் பேச்சியம்மா பிரம்மசக்தி
ஐயோ ஆமோ அம்மா எல்லாத்துக்கும் பீடம் போட்டு
பேச்சியம்மா இத்தாதி தேவதைகளை வைத்து அவர் என்ன இத்தாதி தேவதைகளுக்கும் பேர்நாமம் சூட்டி பொங்கி நல்ல பொறித்து வைத்து புகழாக வணங்குவாரா. அன்று முதல் முத்து புதியவன் மாலை கொன்பளவு தெய்வம் சாஸ்தாவிடம் வாக்கு பெற்றான். புதியவன் எருவ மாட்டு கொம்புல வந்தாமலா அப்ப இந்த களம்பதிலே களக்குடியிலே மக்களை காக்கும் மகராசி முப்பிடாதி அம்மாட்ட கேட்டான்.
ஆமா ஆமையோ ஆமா கேட்டான்.
ஈசன் மாயாண்டி மாயாண்டி மாடசாமி மாதாவான பேச்சியம்மா இத்தாதி தேவதைக்கும் மாலை கொந்தலைமையில கூட்டு போட்டு கொடுப்பாரா. இப்படியாக இருக்கும் போது முத்து புதியவ சுவாமி ஐயன் சாஸ்தாவிடும் வாக்கு பெற்றவர், வரம் பெற்றவர் முப்பிடாதி அம்மாட்ட, தாயே நான் மாலை கோன அடிமை பிடிக்க போறேன்,
ஐயா ஐயோ ஐயா ஆமா தாயே போறேன்.
என்ன வாவ குளத்துல வைத்து வணங்கக்கூடியவர்கள் சரியா வணங்கல, எனக்கு வகுத்துக்கு பத்தல, அதனால இவரை அடிமை பிடிக்க வந்திருக்கேன் அப்படின்னா.
ஐயோ முதல ஐயோ
அப்ப சொன்ன அம்மா முப்பிடாதி, ஏ புதியவா, அட்டா துட்டம் பண்ணாம ஆதாளி போடாம அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் மானிட மனுக்கள் வருவாங்க, அவங்களெல்லாம் நீ பாதுகாக்கணும்.
ஆதாரி ஓடாம வருவாங்க,
எனக்கு எல்ல காவல் தெய்வமாக ஏ முத்து புதியவா மகனே இருந்து காவல் செய்யவ தெய்வமாக.
பாதுகாக்கணும்.
ஏ ஏ அம்மா முப்புடாதி வாக்கு சொல்ல எங்க ஐயா முத்து புதியவனோ தன் துணைவியான முத்து
புதிய வேணும் முத்தாச்சியோ முத்தாச்சியோ
முத்தாச்சியும் எங்க கொலு நிலையம் கொண்டா.
முத்தாச்சியோ.